நமஸ்காரம். எல்லோரையும் திருக்கோயில் சேனலுக்கு வரவேற்கிறேன். நேற்றுக்கு நாம ஹேமாம்பிகா என்கிற ஒரு துர்கை அவதாரத்தை பற்றி பார்த்தோம். அவளது 32 நாமாக்களை தினமும் சொல்லி வந்தால் என்னவெல்லாம் நமக்கு ஒரு மனிதனுக்கு கிடைக்கும் என்பதுதான் இன்னைக்கு பார்க்கவிருக்கிறோம். வீடியோவுக்குள் போவதற்கு முன் என்னுடைய சேனல் இதுவரையிலும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணவும். உங்களுக்கு என்னோட சேனல் நான் கொடுக்கிற தகவல்கள் எல்லாம் பிடித்திருந்தால் தயவு செய்து லைக் பண்ணி ஷேர் பண்ணி நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணவும். துர்கை தேவியின் 32 திருநாமங்களை தினமும் பக்தி பூர்வமாக ஜெபித்தால் அது பல அளவுகளில் நமக்கு பெரும் நன்மைகளை அளிக்கிறது. இந்த திருநாமங்கள் ஒவ்வொன்றும் தாயின் ஒரு தனிப்பட்ட சக்தியை அல்லது கோணத்தை பிரதிபலிக்கின்றன. இதில் மகாகாளி, மகாலட்சுமி, மகா சரஸ்வதி, சண்டிகை, விசாலாட்சி, பவானி, ஜெயா போன்ற சக்திகரமான நாமங்கள் இடம்பெற்றுள்ளன. இப்போது இவை ஜெபிக்கப்படும் போது உண்டாகும் ஆன்மீக, மன, உடல் மற்றும் உலகியல் நன்மைகள் குறித்து விரிவாக பார்ப்போம். துர்கை அம்மன் அழிவையும் அதே மாதிரி உருவாக்குதலும் ஆகிய இரண்டு விஷயங்கள் செய்கிறாள். இவள் பெயர்களை ஜபித்தால் நமக்கு எதிரான சக்திகளிலிருந்து ஆரோக்கியமான பஞ்சாயுத கவச்சத்தை அது உருவாக்குகிறது. அதே மாதிரி பக்தி வளர்ச்சி, மனம் அமைதிப்படுதல், இறை தொடர்பு ஆகியவற்றை தூண்டிவிடுகிறது. அதே மாதிரி குண்டலினி சக்தியை எழுப்பி ஆன்மீக சிந்தனை மற்றும் உள்ளார்ந்த ஞானத்தையும் கிடைக்க உதவுகிறது. துர்கையின் திருநாமங்களை முறைப்படி நிதானமாக ஜெபித்து வருவதால் பதட்டம், மன அவசரம், பயம் போன்றவை குறையும். மனதுக்குள் ஒரு தைரியம் நியமிக்கப்படும். உணர்ச்சி கட்டுப்பாடு, நினைவு சக்தி மற்றும் ஒருமுகத்தன்மையை இது அதிகரிக்கிறது. தடைகளை, நம்ம வாழ்க்கையில் வரக்கூடிய பலவிதமான தடைகளை நீக்கி வாழ்வில் வெற்றி கொடுக்கிறது. துர்கை அம்மன் வியாபாரத்தில், வேலை வாய்ப்பில், கல்வியில், திருமணத்தில் அதல்லது எந்த ஒரு காரிய தளத்திலும் அனுகூலமாக மாற உதவுகிறாள். அதே மாதிரி ஒரு மனிதன் முன்னேறுவதற்கு வரக்கூடிய தடைகளை இந்த நாமங்கள் அகற்றுகிறது. எதிரிகள், கடன் பிரச்சனைகள் போன்ற எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் விமோசனம் அளிக்கிறாள். சாதகமான விஷயங்கள் வாழ்க்கையில் நடக்கிறதுக்கு இந்த ஸ்லோகத்தை, இந்த நாமங்களை சொல்லி வருவது உதவும். அதே மாதிரி நம்ம கர்மாக்களை சுத்திகரிக்கவும் பாவ பரிகாரமாகவும் இந்த 32 நாமாக்களை சொல்லி வருவதன் மூலம் நமக்கு ஒரு பரிகாரம் கிடைக்கிறது. நம்ம நுண்ணுயிர் தளத்தில் உள்ள எல்லா விதமான கெட்ட எண்ணங்களை சுத்தமாக்குகிறது இந்த 32 நாமாக்கள். புனிதமான உற்சாகத்துடன் தெய்வீக ஒழுக்கமும் சன்மார்க்கமும் வளர்ந்து மகிழ்வே தருகிறது. உடல் ஆரோக்கியமும் சக்தியும் துர்கையின் திருநாமங்களை சொல்லுவதனால் கிடைக்கிறது. மன அழுத்தத்தால் ஏற்படக்கூடிய உடல் சம்பந்தப்பட்ட கஷ்டங்கள் எல்லாம் நீங்குகிறது.
பிராணசக்தி, உடம்பில் இருக்கும் லைஃப் ஃபோர்ஸ் என சொல்லப்படும் பிராணசக்தி சரியாக பாய்ந்து உடலின் சக்தி மையங்களை சீராக்குகிறது. இயற்கையாக ஒரு நோய் எதிர்ப்பு சக்தி நமக்கு உடம்பில் வலுப்பெறுகிறது. அதே மாதிரி நம்ம மனதில் இருக்கக்கூடிய இச்சைகளை, வாஞ்சைகளை நிறைவேற்றும் சக்தியும் இந்த நாமங்களுக்கு இருக்கிறது. கல்வி, தொழில், குடும்பம், குழந்தை பெற்றல், சொத்து வாங்கல் போன்ற இவை அனைத்திலும் வழிகாட்டியாக துர்கை அம்மன் செயல்படுகிறாள். அதே மாதிரி கடினமான தருணங்களை எளிதாக எதிர்கொள்ள இந்த நாமங்கள் மனதுக்கு சக்தி கொடுக்கிறது. தாயின் கருணையும் பாதுகாப்பும் நமக்கு அருகில் இருப்பதை உணர செய்கின்றது. இந்த நாமங்களை உச்சரிக்கும் பொழுது தினமும் காலையில் அல்லது மாலையில் தெளிவாக ஆனந்தமாக இந்த 32 திருநாமங்களை குறைந்தபட்சம் 3 முறை ஜெபித்து வாருங்கள். இதோ இதுதான் அவளுடைய 32 நாமங்களானது. துர்கா, துர்கார்த்தி சமனி, துர்கா பத்மினி வாரிணி, துர்க சம்சேதினி, துர்க ஸாதிணி, துர்கநாசினி, துர்கநிஹந்த்ரீ, துர்கமாபஹா, துர்கமஜ்ஞானதா, துர்க தைத்ய லோக தவாநலா, துர்கமா, துர்கமா-லோகா, துர்கமாத்ம ஸ்வரூபிணீ, துர்கமார்க-ப்ரதா, துர்கம-வித்யா, துர்கமா-ஸ்ரிதா, துர்கம-ஜ்ஞான ஸம்ஸ்தானா, துர்கம-த்யான-பாஸிணீ, துர்க-மோஹா, துர்கமகா, துர்கமார்த்த ஸ்வரூபிணீ, துர்கமாசுர ஸம்ஹந்த்ரீ, துர்கமாயுத தாரிணீ, துர்கமாங்கீ, துர்கமதா, துர்கம்யா, துர்கமேஸ்வரீ, துர்கபீமா, துர்கபாமா, துர்கபா, துர்கதாரிணீ. இதுதான் அந்த 32 நாமங்கள். இப்போ பலஸ்ருதி. நாமாவலிமிமாம் யஸ்து துர்காயா மம மானவஹ படேத் சர்வபயான் முக்தோ பவிஷ்யதி ந சம்சயஹ. அப்படின்னா இந்த நாமங்களை எவனொருவன் பக்தியுடன் தினமும் ஸ்ரத்தையுடன் பாராயணம் செய்கிறானோ அவனது வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சர்வவிதமான பயங்களிலிருந்தும் அவள் காப்பாற்றி விடுகிறாள். இதுதான் இந்த ஸ்லோகத்தின் பலஸ்ருதியாக கொடுத்திருக்கிறது. ஸ்லோகத்தில் இவ்வளோதான் பலஸ்ருதி கொடுத்திருக்கிறது என்று இருந்தாலும் இந்த 32 நாமாக்களை ஏதொருவன் சொல்லி வருகிறானோ நான் மேலே சொன்ன எல்லா பலன்களையும் கிடைக்கும் என்றுதான் சொல்லப்படுகிறது. அதனால இந்த 32 நாமாக்களை தினமும் முடிந்தால் தினமும் சொல்லி வாருங்கள். இல்லை என்றால் செவ்வாய்க்கிழமை ராகுகால வேளையில் விளக்கேற்றிவிட்டு இந்த நாமங்களை ஒரு 3 முறை நீங்கள் ஜெபித்து வாருங்கள். வாரா வாரம் ஜெபித்து வந்தாலும் சரி, இல்லை தினமும் உங்களுக்கு டைம் இருந்தால் தினமும் ஜெபித்து வரலாம். தினமும் ராகு கால வேளையிலும் இந்த துர்கா நாமத்தை ஜெபித்து வரலாம்.
ரொம்பவும் விசேஷமானது. எல்லோரும் இந்த நாமங்களை சொல்லி பயனடைவோமாக. மீண்டும் இன்னொரு பயனுள்ள தொகுப்புடன் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.